ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது csk அணியில் வந்து இன்ஜுரி பிளேயர் ஒருவருக்கு மாற்று வீரராக வந்து இணைந்த டெவால்ட் BREVIS அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது csk அணியுடைய இந்த மோசமான நிலைமைக்கு காரணம் என்ன, அதே போல் csk இந்த நிலைமையில இருந்து மீண்டு வர வேண்டும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தற்போது csk ஃபேன்ஸ்க்கே பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எந்த ஒரு பெரிய அளவிலான கிரிக்கெட் அனுபவமும் இல்லாத ஒரு இளம் வீரர் csk அணியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனையை தற்போது புட்டு புட்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு அனைவரும் தற்போது ஆச்சரியத்தில் உறைந்து போயிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். csk அணி இந்த சீசனில் மிக மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டு இருக்காங்க. எப்போதும் இல்லாமல் இந்த முறை பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. எட்டு போட்டிகளில் விளையாடி இருக்கக்கூடிய csk ஆறு தோல்வி இரண்டு வெற்றிகளோடு தற்போது புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் csk அணி அந்த லீக் போட்டியிலையும் தோல்வியை தழுவிருக்காங்க. ஆனால் அதற்கு அவங்களுடைய அணி தேர்வு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த போட்டிக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அணியில் தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த பேபி ஏபிடி அப்படின்னு அழைக்கப்படுகின்ற இளம் வீரரான டெவால்ட் BREVIS அவர்கள் csk அணியில் வந்து இணைந்தாங்க. csk அணியில் இருந்த ஒரு வீரர் காயத்தினால் விலகியதன் காரணத்தினால அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக டெவால்ட் BREVIS பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் இருந்து ஏலத்தில் எடுக்கப்பட்டு உடனடியாக அவங்கள வரவழைத்து நேரடியாக மும்பை வான்கடே மைதானத்துக்கு வர வச்சு அணியோடு இணைத்தாங்க. அவங்க தீவிரமான பயிற்சியை மேற்கொண்டாங்க. இதை பார்க்கும்போது csk அணியுடைய பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக டெவால்ட் BREVIS இடம்பெறுவாங்க அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்தாங்க. ஏன் அப்படின்னா csk அணியுடைய மிகப்பெரிய வீக்னஸாக இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக மிடில் ஆர்டரில் csk அணியில் அதிரடியாக விளையாடுவதற்கு பேட்ஸ்மேன்கள் இல்லாததே csk அணியுடைய தொடர்ச்சியான தோல்விக்கு காரணமாகவும் இருக்குது. அதனால் பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக டெவால்ட் BREVIS இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு பெரிய மாற்றத்தை செய்யாமல் ஒரு இளம் வீரருக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்துட்டு அதே டீமோட வந்து விளையா விளையாடிட்டாங்க. அதுலேயும் அந்த இளம் வீரர் தவிர மற்ற யாரும் பெரிய அளவில் சொல்லிக்கொள்ளும்படி விளையாடலை அப்படின்னே சொல்லலாம். சிவம் தூபேவும் ரவீந்திர ஜடேஜாவும் அரை சதம் விளாசி இருந்தாலுமே கூட அவங்க மிடில் ஓவரில் ரொம்ப அதிகமான பந்துகளை வீணடிச்சிட்டாங்க. இந்த மைதானத்தில் பார்த்தீங்கன்னா இருநூறுக்கும் குறைவான ரன்களை இது வரைக்கும் யாருமே டிஃபெண்ட் பண்ணது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மைதானத்தில் நூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது ரொம்ப குறைவான ஸ்கோர் அப்படின்னு டெவால்ட் BREVIS சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது csk பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அனுபவமான வீரர்களை மட்டுமே எப்போதும் பேக்கப் பண்ணி அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்புகளை கொடுக்கும் பட்சத்தில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கோப்பை கைப்பற்றலாம் அப்படின்னு dhoni நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தற்போது அந்த ஃபார்முலாலாம் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பீரி ஆகி போயிடுச்சு. இதற்கு முன்னால் ஷேன் வாட்சன் அவங்களுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்து கடைசியில் ஃபைனலில் கூட இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐபிஎல்லில் அவங்க அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. அதே போல் அஜிங்கியா ரஹானே, ராபின் உத்தப்பா, ராயுடு போன்ற வீரர்களை csk அணி இதற்கு முன்பாக இது போல் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு யுக்தி சிஎஸ்கேவுக்கு கை கொடுக்கறதில்ல. ஆனால் அதை அவங்க ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ச்சியாக தீபக் கூடா, ராகுல் திரிபாதி போன்ற வீரர்களுக்கு அதிகமான வாய்ப்பை கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுடைய அணியில் இருக்கக்கூடிய இளம் வீரர்களான ஷேக் ரஷீத், வான்ஸ் பெடி, ராமகிருஷ்ணா கோஷ் போன்ற பல இளம் வீரர்கள் அதிரடியாக விளையாடக்கூடிய திறமை கொண்டவங்க. அவங்கள ஆரம்பத்திலேயே பயன்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக இந்த முறை csk அணி வெற்றி பெற்று பார்த்தீங்கன்னா டாப் ஃபோரில் வந்து இடம் பிடிச்சிருப்பாங்க. இதுதான் csk அணி செய்த மிகப்பெரிய தவறு அப்படின்னும், இந்த போட்டியில் கூட எனக்கு பிளேயிங் லெவலில் விளையாடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். சவுத் ஆஃப்ரிக்கா லீக்கில் நான் வந்து அதிரடியாக விளையாடி இருந்தேன். அதன் காரணத்தினால தான் என்னை ஏலத்துலையும் எடுத்தாங்க. ஆனால் எனக்கும் அவங்க வாய்ப்பு வழங்கலை. இதில் இருந்தே csk அணியுடைய மைண்ட் செட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. இந்த ஒரு மைண்ட் செட்டோட விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இனி வரும் போட்டிகள்லையும் csk அணி தோல்வியை தழுவு தான் வந்து நடக்கும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. இவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் தான் தற்போது அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.